அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள் 29வது அதிகாரம் கல்லாமை, 287வது திருக்குறள். களவு என்னும் கார் அறிவு ஆண்மை அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். அந்த திருடுற பழக்கம், களவு என்னும் கார் அறிவு ஆண்மை அளவு என்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். அந்த களவுங்கிற ஒரு பழக்கம், கெட்ட பழக்கம், அந்த தீய குணம் யாருக்கு இருக்காது அப்படின்னா, உண்மையான அறிவின்படி அறநெறிகளின்படி வாழ்கிறவர்களுக்கு அது இருக்காது. உண்மையாகவே ஒரு குட்டி கதை சொல்லுவாங்க. ஒரு தவளை ஒரு தேள் ரெண்டுமே ஒரு குளத்துக்கு அந்த பக்கம் இருக்குது, ரெண்டுமே இந்த பக்கம் போகணும். தவளையால் போயிட முடியும், ஆனால் தேளால் போக முடியாது. தேள் வந்து தவளைக்கிட்ட உதவி கேட்குது, நான் அந்த பக்கம் போகணும், நான் உன்னை ஒன்றுமே செய்ய மாட்டேன், உன்னை கொத்த மாட்டேன், உனக்கு எந்த தீங்கும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், ஏன்னா அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுடு அப்படின்னு சொல்லிச்சு. தவளையும் சரி நம்பி, ஏன்னா அது கொத்திடுச்சுன்னா இது தள்ளி விட்டுடலாம் இல்லையா, சரி போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டு போச்சு. அந்த பக்கத்தில் வரவும் தேள் வந்து தவளையை கொட்டிடுச்சு. கொட்டிட்டு துள்ளி போயிடுச்சு. தவளையும் துள்ளி வெளியே வந்துடுச்சு. அப்போ தவளை அழுதுகிட்டே கேட்டுச்சான், நீ சத்தியம் கூட பண்ணியே, உன்னை நம்பி தானே நான் கூட்டு வந்தேன், இப்படி கரை வந்து சேர்ந்த உடனே என்னை நீ வந்து பழி வாங்கிட்டியே அப்படின்னு கேட்குற போது, பழி வாங்குறதுல இதில் என்ன இருக்குது, நீ எனக்கு நல்லது தான் செஞ்ச, நான் ஏன் உன்னை பழி வாங்க போகிறேன்? உண்மை என்னென்னா என்னுடைய குணம், நான் கொட்டி கொட்டியே பழகிட்டேன், நான் முடிஞ்ச அளவுக்கு கொட்டாமல் தான் இருக்கணும்னு முயற்சி பண்ணேன், என்னையும் அறியாமல் நான் கொட்டிட்டேன் அப்படின்னு தேள் சொன்னதாம். அப்போது ஒரு குணம் நம்மக்கிட்ட இருந்து பழகிட்டே இருக்குது அப்படின்னா, அந்த குணத்திற்கு நாம் அடிமையாயிட்டோம் அப்படின்னா அந்த குணம் நம்மக்கிட்ட அனுமதி கேட்காது, தன்னைத்தானே வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். என்னை மீறி நான் ஒரு செயல் செய்ய ஆரம்பித்து விடுவேன். அதனால்தான் முன்னோர்கள் அறம் சார்ந்த பண்புகளையும் அறம் சார்ந்த கதைகளை சொல்லி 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 அறம் சார்ந்த நெறிகளில் நம்மளை நடக்க பழக்கி விட்டாங்க. அதற்கு காரணம் இதுதான். நமக்கு வருதோ வரலையோ அறம் சார்ந்த கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லுவோம். அறம் சார்ந்த சத் சங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சத் அப்படின்னா அது வடமொழி சொல், உண்மைன்னு அர்த்தம், மெய்ன்னு அர்த்தம், இறைன்னு அர்த்தம், எது நிலையானதோ அதுன்னு அர்த்தம். அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், கேட்டுகிட்டே இருக்கிறோம், அறம் அறம்னு பேசிக்கிட்டே இருக்கிறோம், திருக்குறளில் எல்லாம் இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது நமக்குள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். நம்மையும் அறியாமல் நல்ல விஷயங்கள் நமக்குள்ளே போகும். அதற்காகத்தான் இதெல்லாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.